போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய்து திசியே கரமலர்குய் தூய்த்தொல நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கேற்றி நல்ல முதொட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனனும்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் முப்பதாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை.
பத்தாம் வளர்பிறை காலை ஏழேகால் மணி வரை. கேட்டை விண்மீன் காலை பத்தே முக்கால் மணி வரை. இந்திய தன்னுரிமை திருநாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ் மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி முப்பதாவது திருக்குறள். பகை நட்பாம் காலம் வரும் கால் முகம் நட்டு அகநட்பு ஒரீவிடல். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. செருமரு தண்டு வத்தேரமநாதர்கள் உருவமருவப்படாதொழும்பர்தம் முறைகோளேல் திருமருவும் பொய்கை சூழ்ந்த தேவன்குடி அருமருந்தாவன அடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்பூளை இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனை மென்முளை பார்ப்பதியோடுடனாகி இணையில் இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியமாக்கியவாறே. எந்த இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தன் தமிழ் கற்பிய வத்திவை வல்லார் பந்த மறுத்தோங்குவர் பான்மையினாலே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள், காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பெருந்தன் சாரல் வாழ்சிறை வண்டு பெடை புல்கி குருந்தம் ஏறி செவ்வழிபாடும் குற்றாலம் இருந்துள் தேரும் நின்றும் சமனும் எடுத்தாற்ப அருந்தன்மேய நன்னகர் போலும் அடியீர்காள் மாட வீதி வருபுணல் காழியார் மன்னன் கோடலின்று கொழுமுனை கூம்பும் குற்றாலம் நாடவல்லனல் தமிழ் ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பாட நம் பாவம் பறையுமே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் ஐம்பது. விருப்பமாயிது கேட்டினல் நெஞ்சமே விவளனுக்கு ஆளல்லார் பொறுப்பை நேர்தனம் சொரினும் அவர்கண் ஓர் புல்துணி துணையன்பும் திருப்பிடேல் அறந்தொழும்பர்தம் தொழும்பனாய்த் திரிந்து அவர் பணி செய்து ஈண்டு இருப்பயேல் மிக நல்லை இச்சொல்லை நம்பு இல்லையேல் பொல்லாயே. கைலை குருமணி அவர்களின் பதிற்றுப்பத்து அந்தாதி. அழிமிகு நோக்கால் தமிழகச் சான்றோர் துறவியர் ஆதியர் வந்து ஆதீனம் கலிமிகு உரையால் மீண்டும் காசினை போற்றவே விளங்கி எளியவர் உயர ஆறுமுகப் பேரிசைத்தவ சான்றோராம். தெளிவு சேர் குருவாலிங்கு செந்தமிழ் சிறப்பு தந்தாய் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளே, திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இந்திய தன்னுரிமை நாளிலே இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் செந்தில் சசிகலா, கத்தார் செந்தில் சத்யா, அமெரிக்கா ஸ்ரீமதி மணிசூர்யா, கணிப்பொறித்துறை ராகவி, வணிகவியல் ஸ்ரீதேவி, ஸ்ரீ திவ்யா, இலக்கியவியல் அருண்குமார், நந்தினி, கல்லூரி விஜயலட்சுமியின் மகள் திவ்யா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்களை அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான விரபா நெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்தவற்றை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பர் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்த லிங்கேசன் தாழ் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வழிய வழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று கலியநாயனார் கோட்புலி நாயனார் குரு வழிபாடு பேரூர் ஆதீனத்திலும் பேரூர் ஆதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறுகின்றது. அதிலும் இன்று தன்னிருமினால் கொடியேற்றுதல், பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு, பிள்ளைப்பம்பாளையம் செல்வநாயகம்மன் திருக்கோயில் தமிழ்முறை சக்தி பெருவேள்வி ஆகிய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.